Hi friends, welcome to my channel Arasuppani IAS Academy, Sholavandan, Madurai. இன்னைக்கு வீடியோவில் Ratio and Proportion டாபிக்ல ஸ்கூல் புக்ல இல்லாத சில சம்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். First question, A is to B equal to 5:9, B is to C equal to 4:7. Find A is to B is to C அப்படின்னு கேட்குறாங்க. மொத்தம் இதில் வந்து மூணு ஆல்பபெட் இருக்கா, A, B, C அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஏபியில் என்ன இருக்குன்னா 5 9. இங்க சில எதுவுமே கொடுக்கல, அப்போ பிக்கு என்னவோ அதுதான் இங்கேயும் வரும். அடுத்து பி is to சில 4 7 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏக்கு எதுவுமே கொடுக்கல, அப்போ இந்த 4 வந்து இங்க வரும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இது எல்லாத்தையுமே மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 9 × 7 63, 9 × 4 36, ஐ 4 20. இப்போ விகிதம் பார்த்தீங்கன்னா ஏ விகிதம் பி விகிதம் சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஏ விகிதம் பி விகிதம் சி ஈக்குவல் டு 20 விகிதம் 36 விகிதம் 63. அடுத்து second sum, A is to B equal to 3:4, B is to C equal to 8:9. Find A is to C. இதுலயும் பார்த்தீங்கன்னா A, B, சின்னு மூணு ஆல்பபெட் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஏபிக்கு 3 4 ஃபில் பண்ணலாம். ஸோ இங்கே சி கொடுக்காதனால நம்ம இந்த 4 வந்து இங்கே போட்டுக்கலாம். அடுத்து வந்து B is to C 8 9. So இங்கே எதுவுமே இல்லாதனால நம்ம 8 வந்து போட்டுக்கிறோம். அடுத்து வந்து இதை மல்டிப்ளை பண்ணணும். 4 × 9 36, 4 × 8 32, 3 × 8 24. இப்போ கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா ஏ is to சிக்கு தான் கேட்குறாங்க. ஏக்கு பார்த்தீங்கன்னா 24, சிக்கு வந்து 36. இதை இன்னும் சிம்பிளிஃபை பண்ணலாம். 2 12 24, 3 12 36. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2:3. மூணாவது sum, A is to B equal to 2:3, B is to C equal to 4:5, C is to D equal to 6:7. Find A is to B is to C is to D. இப்போ இதில் நாலு ஆல்பபெட் இருக்கு இல்லையா, A, B, C, D அப்படின்னு எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஏபியில் 2 3, இந்த சிடிக்கு அவங்க கொடுக்கல இல்லையா, இந்த 3 தான் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்துக்குமே வரும். அடுத்து பி is to C, பிக்கும் சிக்கும் பார்த்தீங்கன்னா 4 5. இங்கே முன்னாடி 4ன்னு போட்டுக்கணும், இங்கே வந்து 5ன்னு போட்டுக்கணும். அடுத்து சிடிக்கு 6 7. அப்போ முன்னாடி எதுவுமே இல்லை இல்லையா ரெண்டுத்துக்கு, அப்போ இங்கே வந்து 6 6 அப்படின்னு போட்டுக்கணும். இப்போ இது மூணுத்தையும் வந்து மல்டிப்ளை பண்ணணும். ஸோ மல்டிப்ளை பண்ணதை நான் இந்த இடத்துல எழுதுறேன், ஏ பி சி டி. இப்போ 3 5 15, 15 × 7 105. அடுத்து 3 5 15, 15 இன்ட்டு 6 90. அடுத்து 3 4 12, 12 இன்ட்டு 6 72. அடுத்து 2 4 8, 8 இன்ட்டு 6 48. இப்போ இது வந்து ஏ விகிதம், பி விகிதம், சி விகிதம், டி. இதை இன்னும் வந்து சிம்பிளிஃபை பண்ணலாம். மூணாவது வாய்ப்பாடுல 4 3 3 பேலன்ஸ் 1, 6 3 18, 2 3 6 பேலன்ஸ் 1, 4 3 12. இது மூணாவது வாய்ப்பாடுல 3 3 9, அப்போ 30 தடவை போகும். அடுத்து இது 3 3 9 பேலன்ஸ் 1, 5 3 15. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 16 விகிதம், 24 விகிதம், 30 விகிதம், 35. அடுத்து நாலாவது சம், ஏ விகிதம் பி ஈக்குவல் டு 1/2 விகிதம் 3/8. அடுத்து பி விகிதம் சி ஈக்குவல் டு 1/3 விகிதம் 5/9. சி விகிதம் டி ஈக்குவல் டு 5/6 விகிதம் 3/4 எனில் ஏ விகிதம் பி விகிதம் சி விகிதம் டி வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த ஏ விகிதம் பி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முழு எண்ணா இல்லாம இந்த மாதிரி ஃபிராக்ஷன்ல இருக்கு இல்லையா? அப்ப இது எப்படி எழுதலாம் அப்படின்னா 1/2, இந்த விகிதத்துக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா டிவிஷன் அப்படின்னு அர்த்தம், 3/8. இது எப்படி எழுதலாம்னா 1/2, ஒரு பின்னம் வகுத்தல் ஒரு பின்னம்னு இருந்துச்சு அப்படின்னா தலைகீழ மாறும். அப்ப 8/3 அப்படின்னு எழுதிக்கலாம். 1 2 2, 4 2 8. அப்ப ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4/3, அதாவது 4 விகிதம் 3. அப்ப ஏ is பிக்கான ஆன்சர் வந்து 4 விகிதம் 3. அதே மாதிரி பி is சிக்கு எப்படி போடலாம்னா 1/2 பெருக்கல் 5/9 தலைகீழ மாறும்போது 9/5, 1 3 3 3 3 9. அப்ப ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3/5, அதாவது 3 விகிதம் 5. அடுத்து சி is to D 5/6 பெருக்கல் 4/3, 2 2 4, 3 2 6, 5 2 10, 3 3 9, அதாவது 10 விகிதம் 9. இப்ப இதை எடுத்துட்டு போய் இந்த ஏ பி சிடில வந்து சப்ஸ்டியூட் பண்ணலாம். மொத்தம் 4 ஆல்பாபெட்டுக்கு ஏ பி சிடின்னு சொல்லிட்டு ஏக்கு பார்த்தீங்கன்னா ஏ is to பிக்கு வந்து 4 விகிதம் 3. இப்போ 4 3 இங்க ஃபில் பண்ணிக்கலாம். இந்த 3 வந்து இந்த இடத்துல வரும். அடுத்து பி is to சிக்கு 3 விகிதம் 5, 3 5. அப்போ ஒரு 3 இங்கே வரும், இந்த பக்கம் வந்து 5 ஃபில் பண்ணணும். அடுத்து சி is to D 10 விகிதம் 9, சிக்கு 10 டிக்கு 9. அப்ப இந்த 10 பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரும். இப்போ இந்த மூணுத்தையும் வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணணும். ஸோ மல்டிப்ளை பண்ணதை இந்த இடத்துல எழுதிக்கலாம். 3 5 15, 15 இன்ட்டு 9 135. 3 5 15, 15 இன்ட்டு 10 150. 3 3 9, 9 இன்ட்டு 10 90. 4 3 12, 12 10 120. ஸோ இதை வந்து இன்னும் சிம்பிளிஃபை பண்ணலாம். அஞ்சாவது வாய்ப்பால பண்ணோம் அப்படின்னா 2 5 10 பேலன்ஸ் 1, 5 2 10.
ஸோ இங்க வந்து அஞ்சாவது வாய்ப்பாடுல பண்ணும்போது 2 5 10, பேலன்ஸ் 2 இருக்கும். ஓரஞ்சு 5, 4 5 20. விகிதம் இது ஓரஞ்சு 5, 6 7 8 9, மீதி 4 இருக்கும். 8 5 40, 3 5 15, 0, 2 5 10, பேலன்ஸ் 3, 7 5 35. இதுக்கப்புறம் இது எல்லாமே ஒரே வாய்ப்பாடுல சிம்பிளிஃபை பண்ண முடியாது. அப்ப ஆன்சர் பார்த்தீங்கன்னா 24 விகிதம் 18 விகிதம் 30 விகிதம் 27. அஞ்சாவது sum 2A equal to 3B equal to 4C. Find A is to B is to C. இப்போ ஃபர்ஸ்ட் 2A equal to 3B இருக்கு இல்லையா, இதை வந்து எடுத்துக்கலாம். 2A equal to 3B. இப்போ A மட்டும் இங்க வச்சுக்கலாம். இந்த பெருக்கல் B இங்க வரும்போது வகுத்தல் B மாறும். இந்த 3 அங்கேயே வச்சுக்கலாம். பெருக்கல் 2 இங்க வரும்போது வகுத்தல் 2ஆ மாறும். அப்ப A by B அப்படின்னா A is to B அப்படின்னு அர்த்தம். அப்ப 3 is to 2. அடுத்து இந்த 3Bயும் 4Cயும் வந்து எடுத்துக்கலாம். 3B equal to 4C. அதே மாதிரி பெருக்கல் C இங்க வரும்போது வகுத்தலா மாறும், பெருக்கல் 3 இங்க வரும்போது வகுத்தலா மாறும். அப்ப B is to சிக்கான வேல்யூ வந்து 4 is to 3. இப்ப கொஸ்டின்ல வந்து ஏபிசின்னு 3 ஆல்பபெட் இருக்கு. ஏபிக்கு என்ன கண்டுபிடிச்சோம்னா 3 2. அப்ப இந்த 2 வந்து இங்க வரும். அடுத்து பிசிக்கு 4 3. அப்ப இந்த 4 வந்து இங்க வரும். இப்போ இதை வந்து மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 2 3 6, 2 4 8, 3 4 12. இன்னும் வந்து அதை சிம்பிளிஃபை பண்ணலாம். 6 2 12, 4 2 8, 3 2 6. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 6 விகிதம் 4 விகிதம் 3. அடுத்து ஆறாவது sum 2A equal to 3B, 4B equal to 5C. Find A is to C. So first இந்த 2A equal to 3B வந்து எடுத்துக்கலாம். 2A equal to 3B. பெருக்கல் B இங்க வகுத்தலா மாறும், பெருக்கல் 2 இங்க வரும்போது வகுத்தலா மாறும். அப்ப A விகிதம் Bக்கான ஆன்சர் வந்து 3 விகிதம் 2. அடுத்து 4B equal to 5C எடுத்துக்கலாம். 4B equal to 5C. பெருக்கல் C இங்க வரும்போது வகுத்தலா மாறும், பெருக்கல் 4 வகுத்தலா மாறும். அப்ப B விகிதம் C equal to 5 விகிதம் 4. இப்போ A B Cன்னு 3 ஆல்பபெட் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஏபிக்கு பாத்தீங்கன்னா 3 2, இங்க சிக்கு எதுவுமே இல்லை, அப்ப அது 2 வந்து இங்க வரும். அடுத்து பிசிக்கு பிக்கு 5, சிக்கு 4, இன்னும் 5 வந்து இங்க வரும். இப்போ இதை வந்து மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 2 4 8, 2 5 10, 3 5 15. கொஸ்டின்ல ஏ is to C தான் வந்து கேட்குறாங்க. அப்ப ஏ is to C, ஏக்கான வேல்யூ வந்து 15, சிக்கு வந்து 8. இது வந்து ஒரே டேபிள்ல வந்து சிம்பிளிஃபை பண்ண முடியாது. அப்ப ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ is to C வந்து 15 விகிதம் 8. ஏழாவது சம் A by 3 equal to B by 4 equal to C by 5. Find A is to B is to C. இப்போ A is to B is to C கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஏக்கு நேரா 3 இருக்கா, பிக்கு நேரா 4, சிக்கு வந்து 5. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3:4:5. அடுத்து எட்டாவது sum, A by 3 equal to B by 4 equal to C by 7. Find A plus B plus C by C என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த A, B, சிக்கான வேல்யூ, ஏக்கு வந்து எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா 3, பிக்கு 4, சிக்கு 7, பை சிக்கான வேல்யூ வந்து 7. 7 கூட 3 ஆட் பண்ணா 10, 10 பிளஸ் 4 14, 14 பை 7. இப்போ இது கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஓரே 7 2 7 14. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2. நைன்த் சம், எக்ஸ் விகிதம் ஒய் ஈக்குவல் டு 5 விகிதம் 2, கமா 8x plus 9y விகிதம் 8x plus 2y. So என்னன்னு கேட்குறாங்க. அதாவது எங்க எக்ஸ் வருதோ அங்கே 5 சப்ஸ்டியூட் பண்ணணும், எங்க ஒய் வருதோ அங்கே 2 வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும். ஸோ எங்க சப்ஸ்டியூட் பண்ணும்போது 8xனா 8 இன்ட்டு 5 பிளஸ் 9yனா 9 இன்ட்டு 2 விகிதம் 8xனா 8 இன்ட்டு 5 பிளஸ் 2yனா 2 இன்ட்டு 2. 8 5 40 பிளஸ் 9 2 18 விகிதம் 8 5 40 பிளஸ் 2 2 4. இப்போ 40ஐயும் 18ஐயும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 40 பிளஸ் 18 வந்து 58 அப்படின்னு வரும். விகிதம் 40 பிளஸ் 4 44. இது என்ன சிம்பிளிஃபை பண்ணலாம். 2 2 4 பேலன்ஸ் 1 9 2 18, 2 2 4 2 2 4. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 29 விகிதம் 22. அடுத்து 10வது sum, x is to y equal to 2:1. Find x square minus y square ratio x square plus y square அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. அதாவது எக்ஸுக்கு வந்து 1 2 சப்ஸ்டியூட் பண்ணணும், ஒய்க்கு வந்து 1 சப்ஸ்டியூட் பண்ணணும். சரி, கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணும்போது 2 square minus 1 square ratio 2 square plus 1 square. 2 square பண்ணால் 4, 1 ஸ்கொயர் பண்ணால் 1, 2 ஸ்கொயர் பண்ணால் 4 பிளஸ் 1 ஸ்கொயர் பண்ணால் 1. 4லேருந்து 1 போச்சுன்னா 3 விகிதம் 4 பிளஸ் 1 வந்து 5. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 விகிதம் 5.
11வது sum, 15% of x equal to 20% of y. Find x is to y. இப்போ 15% அப்படின்றத 15/100 அப்படின்னு எழுதலாம். இந்த ஆஃப்க்கு மீனிங் என்ன அப்படின்னா மல்டிப்ளிகேஷன். ஸோ தமிழ் மீடியத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆஃப்க்கு மீனிங் வந்து இல், இன், பங்கு, மடங்கு, ஆள் இந்த மாதிரியான வார்த்தைகள் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மீனிங் வந்து பெருக்கல் அப்படின்னு அர்த்தம். ஆஃப் எக்ஸ் 20% அப்படின்னா 20/100, ஆஃப்னா மல்டிப்ளிகேஷன் ஒய். இப்போ இந்த 100க்கு 100 கேன்சல் பண்ணலாம். பேலன்ஸ் என்ன இருக்குன்னா 15x equal to 20y. பெருக்கல் ஒய் இங்க வரும்போது வகுத்தல் ஒய்யா மாறும். பெருக்கல் 15 இங்க வரும்போது வகுத்தல் 15ஆ மாறும். அப்ப எக்ஸ் is to ஒய்க்கான வேல்யூ என்ன அப்படின்னா 20:15. இன்னும் சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா ஓரஞ்சு அஞ்சு, நாலஞ்சு 20, மூவஞ்சு 15. அப்ப ஆன்சர் பார்த்தீங்கன்னா x is to y equal to 4:3. அடுத்து 12வது sum, 10% of x equal to 20% of y. Find x is to y. அப்ப 10% 10/100 எழுதலாம். ஆஃப்னா multiplication into x equal to 20% 20/100, ஆஃப்னா multiplication y. 100 100 cancel ஆயிரும். 10x equal to 20y. இப்போ மல்டிப்ளிகேஷன் y இங்க வரும்போது டிவிஷனா மாறும். மல்டிப்ளிகேஷன் 10 இங்க வரும்போது டிவிஷனா மாறும். அப்ப 0 0 கேன்சல் பண்ணிடலாம். X is to yக்கான வேல்யூ 2:1. 13வது சம், 0.75 விகிதம் x விகித சமம் 5:8 எனில் x இன் மதிப்பு காண்க. எக்ஸோட வேல்யூ வந்து கண்டுபிடிக்கணும். இது எப்படி எழுதலாம்னா 0.75 இந்த ரேஷியோக்கு மீனிங் என்ன அப்படின்னா டிவிஷன் பை எக்ஸ். இது வந்து விகித சமம், ப்ரொபோர்ஷனாலிட்டி லா அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். இதுக்கு மீனிங் வந்து ஈக்குவல் டு 5/8. ஒரு ஃப்ராக்ஷன் ஈக்குவல் டு ஒரு ஃப்ராக்ஷன் அப்படின்னா அது வந்து கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ 0.75 into 8 equal to 5 into x. கண்டுபிடிக்க வேண்டிய எக்ஸை வந்து இங்கேயே வச்சுக்கலாம். 0.75 into 8 multiplication 5 வரும்போது டிவிஷனாக மாறும். ஓரஞ்சு அஞ்சு, பேலன்ஸ் 2, ஐ5 25. அப்போ பேலன்ஸ் என்ன இருக்குன்னா 0.15 into 8 equal to x. இந்த 15ஐ 8ஆல மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா ஐ 8 40, ஓர் 8 8, 9 10 11 12. அப்போ எக்ஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 120 அப்படின்னு கிடைக்குது. இங்க பாயிண்ட்க்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருக்கு. அப்போ ரைட்ல இருந்து ரெண்டு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா எக்ஸோட வேல்யூ 1.20. அடுத்து 14வது சம், 1/5 விகிதம் 1/x equal to 1/x விகிதம் 1/1.25. எக்ஸின் மதிப்பு காண்க. இது எப்படி எழுதலாம்னா 1/5 இந்த விகிதத்துக்கு வகுத்தல் அப்படின்னு meaning. 1/x equal to 1/x by 1/1.25. அதாவது 1/5 ஒரு பின்னம் வகுத்தல் ஒரு பின்னம் அப்படின்னா தலைகீழ மாறும்போது x by 1 equal to 1/x பெருக்கல் இது தலைகீழ மாறும்போது 1.25 பை 1. இப்போ 1 இன்ட்டு எக்ஸ் வேல்யூ எவ்வளோ அப்படின்னா எக்ஸ் பை 5 ஈக்குவல் டு இது ரெண்டுத்தையும் பெருக்கணும் அப்படின்னா 1 இன்ட்டு 1.25 வந்து 1.25 பை எக்ஸ். இப்போ ஒரு பின்னம் ஈக்குவல் டு ஒரு பின்னம் அப்படின்னா அதை வந்து குறுக்கு பெருக்கல் பண்ணணும். அப்போ x into x x square equal to 1.25 into 5. இப்போ இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயருக்கான வேல்யூ 125 5ஆல பெருக்குவோம். ஐயஞ்சு 25, ரெண்டு அஞ்சு 10 ப்ளஸ் 2 12, ஓரஞ்சு 5, 5 ப்ளஸ் 1 வந்து 6. அப்போ 625 அப்படின்னு வருது. ரைட்ல இருந்து ரெண்டு நம்பர் தள்ளி புள்ளி வச்சோம் அப்படின்னா 6.25. நமக்கு எக்ஸோட வேல்யூ தான் வேணும். ஸ்கொயர் இந்த ஈக்குவலுக்கு அந்த பக்கம் போகும்போது ஸ்கொயர் ரூட்டா மாறும். இந்த 625 எதோட ஸ்கொயர் ரூட் அப்படின்றத கண்டுபிடிக்கணும். ஒரு நம்பர் 5ல முடியுது அப்படின்னா அது 5ஓட ஸ்கொயரா தான் இருக்கும். அப்போ 25 இன்ட்டு 25 ரெண்டுத்தையும் பெருக்கணும் அப்படின்னா 625 அப்படின்னு கிடைக்கும். அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னா 25. இங்க பாயிண்ட்ல இருக்கு இல்லையா, அப்ப ஒரு நம்பர் தள்ளி இங்க புள்ளி வைக்கணும். அதாவது 2.5 இன்ட்டு 2.5 மல்டிப்ளை பண்ணாதான் 625 அப்படின்னு கிடைக்கும். அப்ப எக்ஸோட வேல்யூ வந்து 2.5. 15வது sum, find third ratio of 3 and 6. அதாவது மூன்றாம் விகிதம் காண்க. 3 மற்றும் 6க்கு மூன்றாம் விகிதம் காண்க. மொத்தம் வந்து ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த மூணாவது விகிதம் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இதுக்கு ஃபார்முலா என்னவா இருக்குன்னா A is to B equal to B is to C. அதாவது A by B equal to B by C. ஏக்கு 3, பிக்கு வந்து 6ன்னு எடுத்துக்கலாம். அப்போ 3/6 ஈக்குவல் டு 6 பை சி. இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா 3 into C equal to 6 into 6. C equal to 6 into 6 பெருக்கல் 3 வகுத்தல் 3 மாறும். 1 3 3 2 3 6. அப்போ சிக்கான வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 6 2 12. இப்போ சி ஈக்குவல் டு 12.
16வது sum, find fourth ratio of 5, 8, 15. Fourth ratio அப்படின்றது நான்காம் விகிதம் காண்க. இந்த மாதிரி நாலு விகிதம் நாலு நம்பர் கொடுத்து நான் நான்காம் விகிதம் கண்டுபிடிக்க சொல்றாங்க அப்படின்னா அதுக்கான formula A by B equal to C by D. A வந்து 5, B 8, C வந்து 15. 5 by 8 equal to 15 by D. இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாம். 5 into D equal to 15 into 8. D இங்கே வச்சுக்கலாம். 15 இன்ட்டு 8 பெருக்கல் 5 இங்க வந்து வகுத்தல் 5 மாறும். ஓரஞ்சு 5, மூவஞ்சு 15. இப்போ பேலன்ஸ் என்ன இருக்கு அப்படின்னா 3 இன்ட்டு 8, மூவெட்டு 24. அப்ப நான்காம் விகிதம் என்ன அப்படின்னா 24. 17வது sum, find mean ratio of 16 and 4. இந்த மீன் ரேஷியோ அதாவது சராசரி விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மீன்னா சராசரி, சராசரி விகிதம் காண்க. இதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா ரூட் ஆஃப் ஏபி அப்படின்னு அர்த்தம். அதாவது ரூட் ஆஃப் 16 இன்ட்டு 4. 16ஐயும் 4ஐயும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 64 அப்படின்னு கிடைக்கும். 64 எதோட ஸ்கொயர் ரூட் அப்படின்னா 8. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 8. 18வது sum, A plus B is to B plus C is to C plus A equal to 6 is to 7 is to 8. A plus B plus C equal to 42 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Find the value of C. அதாவது C இன் மதிப்பு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மூணு பிராக்கெட்ல இருக்கக்கூடிய டேர்ம்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா ரேஷியோல கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்ப இது எப்படி எழுதலாம்னா A plus B equal to 6x அப்படின்னு எடுக்கலாம். B plus C equal to 7x, C plus A equal to 8x. இது இல்லாம A plus B plus C equal to 42 கொடுத்துருக்காங்களா? A plus B plus C equal to 42. So A பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை வருது, B ரெண்டு தடவை, C ரெண்டு தடவை வருது இல்லையா? அப்போ காமனாக ஒரு 2 எடுத்துட்டோம் அப்படின்னா A plus B plus C equal to, இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். 6x plus 7x plus 8x இது மூணுத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 21x அப்படின்னு கிடைக்கும். அதாவது 2 into A plus B plus சிக்கான value இங்க இருக்கு எவ்வளோனா 42 ஈக்குவல் டு 21x. இப்போ அந்த 2 இன்ட்டு 41, சாரி 2 இன்ட்டு 42 ஈக்குவல் டு 21x இருக்கு இல்லையா? 2 இன்ட்டு 42 இந்த எக்ஸோட வேல்யூ அங்கேயே வச்சுக்கலாம். பெருக்கல் 21 இங்க வந்து வகுத்தல் 21 மாறும். இப்போ எதையுமே கேன்சல் பண்ண முடியாது. 42ஓட 2 பெருக்கணும் அப்படின்னா 84 அப்படின்னு கிடைக்கும். பை 21 ஈக்குவல் டு எக்ஸ். இதை வந்து மூணாவது வாய்ப்பாடு அடிக்கலாம். 1 3 3 2 3 6, பேலன்ஸ் 2, 8 3 24, 7 3 21. 37 வாய்ப்பில் கேன்சல் பண்ணும்போது ஒரு 7 7 4 7 28. அப்போ எக்ஸோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 4. ஸோ கொஷின்ல சியோட வேல்யூ வந்து கேட்குறாங்க. அந்த சி இருக்கிற மாதிரியான ஈக்குவேஷன் எது அப்படின்னா இந்த A plus B plus C equal to 42 அப்படிங்கிறது வந்து எடுத்துக்கலாம். A plus B plus C equal to 42. இப்போ சி தானே கண்டுபிடிக்கணும். ஏ பிளஸ் பிக்கான வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா 6x. 6x plus C equal to 42. 6 into எக்ஸ்க்கான value வந்து 4 plus C equal to 42. 6 4 24 plus C equal to 42. So கண்டுபிடிக்க வேண்டிய சியை வந்து இங்கேயே வச்சுக்கலாம். 42 பிளஸ் 24 இங்கே போகும்போது மைனஸ் 24 மாறும். இப்போ மைனஸ் பண்ணோம் அப்படின்னா சிக்கான வேல்யூ வந்து 18.